உங்களுக்கும் brownie, cupcake, birthday cake தேவைன்னு சொல்லி சொன்னால் ஆர்டர் பண்ணி கொள்ளலாம். நம்பர் கொடுத்துருக்கிறேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கள் என்று சொல்லி சொன்னால் நீங்கள் உங்களோட ஆர்டர்களை பெற்றுக்கொள்ளலாம்.
Hello guys, welcome back to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செஞ்சு காட்ட போகிறோம்னு சொல்லி சொன்னால் இடியப்பமும் பருப்பு மற்றது இடித்த சம்பல், அதுதான் நான் செய்து காட்ட போகிறேன். அதுக்கு வந்து நான் மா எடுத்து வச்சிருக்கேன். இடியப்பத்துக்கு கோதுமை மா சேர்க்கையில் அரிசி மாத்தான். அடுத்தது பருப்புக்கு நான் பருப்பு கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். அதுக்கு முதல்ல பால் எடுத்து வச்சுக்கிறேன் பருப்புக்கு. அடுத்ததாக பருப்புக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி, கருவேப்பமில்லை எடுத்திருக்கிறேன். அடுத்ததாக இடி சம்பலுக்கு வந்து வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன். மற்றது செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன், கருவேப்பமில்லை. இனி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல் எல்லாரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க. எங்களோட வீடியோ subscribe பண்ணி போட்டு பார்த்தா அது எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பருப்பை அவிய விடுவோம். அதுக்கு நான் பருப்பு கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கு அளவாக தண்ணியை விடுவோம். அவியறதுக்கு அளவாக தண்ணியை விடுவோம். பருப்பு அவியட்டும் பார்ப்போம். சம்பலையும் இடித்து வச்சுட்டு பருப்பையும் அவிய போட்டோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் இடியப்பத்தை அவிச்சு கொள்ளலாம். இப்போ நாங்கள் முதல்ல அது சம்பலுக்கு மிள செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுக்கிறோம் தானே, அதை பொரிச்செடுப்போம். செத்தல் மிளகாயை போடுவோம். இப்போ இதை நாங்கள் உரலுக்குள்ளேயே அள்ளி எடுப்போம். உரலுக்குள்ளேயே அள்ளி எடுப்போம் நாங்கள். இப்போ நான் செத்தல் மிளகாய் பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு வந்து கல்லுப்பு கல்லுப்பு கொஞ்சமாக போடுவோம். இப்போ நாங்கள் இதை முதல்ல இடிப்போம். சீரகம் போடுறேன், சீரகம் போடுறேன். அடுத்ததாக கருவேப்பமில்லை போடுறேன். உள்ளி நான் போட இல்லை இன்றைக்கு.
அடுத்ததாக நாங்கள் வெட்டி வச்சிருந்த வெங்காயத்தை போடுவோம். வெங்காயம் கொஞ்சம் கூட போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும் தானே, டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயத்தை நாங்கள் நல்லா இடிக்காமல் ஒரு அறுவல் நறுவலாக இடித்து போட்டு நாங்கள் தேங்காய் பூவை போடுவோம். க வெங்காயம் கடிவடைக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும் என்றதால். இப்போ நாங்கள் அடுத்ததாக திருவி வச்ச தேங்காய் பூவை போடுவோம். மிச்சத்தையும் போட்டு இடிப்போம். இப்போ நாங்கள் இடித்த சம்பலை இறக்குவோம். ஒரு ஒரு ஈயத்தில் இறக்குவோம். நான் புளி ஒன்றுமே விட இல்லை. இப்போ நாங்கள் பருப்புக்கு வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேன், அதை போடுவோம். அடுத்ததாக உள்ளியை போடுவோம். அடுத்தது பச்சை மிளகாயை போடுவோம். இனி நாங்கள் அவிஞ்ச பிறகு பார்ப்போம். அடுத்ததாக வந்து இடியப்பத்துக்கு மா குழைப்போம். குழைச்சி இடியப்பத்தை அவிப்போம். அதுக்கு நான் அரிசி மா, வறுத்த அரிசி மா எடுத்து வச்சுக்கிறேன். நான் கோதுமை மா சேர்க்கலாம், நான் கோதுமை மா சேர்க்க இல்லை. இப்போ நான் கொஞ்சமாக உப்பு, அரைச்ச உப்பு போடுறேன். மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ சுடு தண்ணி நான் கொதிக்க வச்சுட்டேன். அந்த சூட்டோடையே நாங்கள் இடியப்பத்தை குழைக்கக்கூடாது. இப்போ நின்றுட்டுது.
நான் ஒரு பேணி எடுத்து அதுக்குள்ள நான் விடுறேன். ஒரு ரெண்டு ஆவி போனோடனே நாங்கள் குழைச்செடுப்போம். நான் பச்சை தண்ணியும் எடுத்துக்கணும். பச்சை தண்ணியும் லைட்டாக விட்டு குழைச்செடுத்தால் கொஞ்சம் ஈஸியாக நாங்கள் இடியப்பத்தை குழைச்செடுக்கலாம். இப்போ நாங்கள் விடுவோம். இப்போ பச்சை தண்ணியை விட்டுட்டு நாங்கள் குழைச்செடுப்போம். இப்போ சுடு தண்ணி, கொஞ்சமாக பச்சை தண்ணி. இப்போ நாங்கள் புட்டு பானையில் தான் அவிக்க போகிறோம். புட்டு பானையை அடுப்பில் வைப்போம். இப்போ நான் புட்டு பானைக்கு தண்ணியை விடுறேன். தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா இடியப்பத்தை புளிஞ்சு அவிக்கிறது தான். நாங்கள் கொஞ்சமாக எடுத்து உரலுக்குள்ளே போட்டுட்டு புளிஞ்செடுக்கிறது தான். தண்ணி கொதிச்சிட்டது நாங்கள் வச்சுட்டு மூடுவோம். அவியட்டும். இப்போ இடியப்பம் அவிஞ்சிட்டது, நாங்கள் இறக்குவோம். இப்போ நாங்கள் அடுத்ததை புளிஞ்சு வச்சதை வைப்போம்.
கொஞ்சம் தண்ணியை இப்படி கொஞ்சம் தண்ணியை கையில் நனைச்சி போட்டு இப்படி ரெண்டை இப்படி ரெண்டா கலண்டு வந்துடும். தட்டுக்கு நாங்கள் எண்ணெய் ஒன்றுமே பூச தேவையில்லை, நாங்கள் இப்படி கலட்டவே வந்துடும். இனி இதே மாதிரி எல்லாத்தையும் அவிச்சு போட்டு பார்ப்போம். இப்போ நாங்கள் எல்லா இடியப்பமும் அவிச்சு இறக்கிட்டோம். இப்போ பருப்பும் அவிஞ்சிட்டுது. நாங்கள் இனி இதுக்கு மஞ்சள் தூள், கல்லுப்பு, நாங்கள் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம் அதையும் விட்டு பருப்பை இறக்கினா சரி. இப்போ நாங்கள் பாலையும் விட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்குவோம். இப்போ நான் பருப்பை நிப்பாட்டிட்டேன். அங்கால நான் பருப்புக்கு வெங்காயம், கருவேப்பமில்லை, பெருஞ்சீரகம், கடுகு தாளிச்ச நான் அதை இனி இதுக்குள்ளே போடுவோம். பருப்பு கறியும் ரெடி ஆகிட்டு இதை நாங்கள் கலந்து விடுவோம். இடியப்பம் இடியப்பத்துக்கு தானே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் இடியப்பம் அவிச்செடுத்தாச்சுது. அடுத்ததாக சுட சுட பருப்பு கறி. அடுத்தது நாங்கள் சம்பல் இடித்து வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் ரெடி ஆயிட்டு அடுத்ததாக சம்பல், இடி சம்பல். அடுத்ததாக பருப்பு கறி பருப்பு கறி. இப்போ ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் இடியப்பம், இடி சம்பல், பருப்பு ரெடி ஆயிட்டுது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஷேர்ஸ் வ்ளாக்குக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. புதுசாக யாரும் எங்களோட சேனலை பார்க்குறீங்களன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் subscribe பண்ணி போட்டு பாருங்க. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you. Idiyappam, sambal, பருப்பு. ம் தனியாக நாங்கள் இடியப்பமும் சம்பலும் இடி சம்பலும் கூட நல்லா இருக்கும். இடியப்பமும் இடி சம்பலும் அதுவும் நல்லா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செய்து பாருங்க.